செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரம் பிள்ளை நினைவு நாள் தமிழ் தேசிய கட்சியினர் மரியாதை. தன்னலம் கருதாது மண்ணின் விடுதலைக்காக அரும்பாடுபட்டு சிறை சென்று கொடிய தண்டனைகளை அனுபவித்த கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் 89ஆம் ஆண்டு நினைவுநாள் நாமக்கல் மாவட்டம் பாலப்பட்டியில் அமைந்துள்ள ஐயா வ.உ.சி. அவர்களின் திருவுருவச் சிலைக்கு தமிழ் தேசிய கட்சியின் சார்பில் பொதுச் செயலாளர் கு. தமிழரசன் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மாநில கொள்கை பரப்பு செயலாளர் விவின் காலிங்கராயன், வேளாண் படையணி மாவட்ட தலைவர் காந்தி செல்வன், பரமத்தி வேலூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் கொங்கு மோகன், சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் ராஜேஷ் கண்ணா, தீரன் மாணவர் படையணி நாமக்கல் மாநகர செயலாளர் குகன், குமார், உதயகுமார், செந்தில் ஆகியோர் உடனிருந்தனர்.
இந்த மண்ணிற்காக எண்ணற்ற தியாகங்களை செய்த மகத்தான தியாகி ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய அளவற்ற அப்பழுக்கற்ற தியாகத்தை இந்த மண்ணின் வாழக்கூடிய ஒட்டுமொத்த மக்கள் சமூகத்திற்கும் எடுத்துரைக்க வேண்டும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் தற்கால சமூகத்தில் இன்று காலை தொலைக்காட்சி ஊடகத்தில் நயன்தாராவினுடைய பிறந்தநாளை பற்றியான செய்தி, நயன்தாராவை பற்றி செய்தி ஒளிபரப்பப்படுகிறது. காலையில் நான் வரும்பொழுது பார்த்துட்டு வரேன், ஒரு தனியார் தொலைக்காட்சியில செய்தி ஊடகத்துல அரை மணி நேரம் நயன்தாராவை பத்தி போடுறான். ஆனா தன்னுடைய வாழ்க்கையை பூரா இந்த சமூகத்துக்காக அர்ப்பணிச்சு இந்த சொத்தெல்லாம் இழந்து கடைசியில மண்ணெண்ணெய் வித்து மளிகை கடை வச்சு எதுவுமே இல்லாம இறந்து போன அந்த தியாகியை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. அப்படியான ஒரு சமூகத்தை இந்த அரசு நிறுவி கொண்டிருக்கிறது. விடுதலை பெற்ற இந்த சமூகம் இந்த விடுதலைக்கான காரணமாக இருந்த இந்த தியாகிகளை போற்றாமல் வெறும் அற்ப திரைப்பட திரை கூத்தாடிகளை போற்றுகின்ற சமூகமாக இந்த மக்களை உருவாக்கின்ற இந்த அரசு இதனுடைய போக்கு மிகவும் மோசமானது, கீழ்த்தரமானது. இந்த மண்ணிற்காக மக்களுக்காக எண்ணற்ற தியாகங்களை செய்த இது போன்ற தலைவர்களை போற்றக்கூடிய ஒரு சமூகமாக நாம் உருவாக்க வேண்டும். அதற்காக நாம் பாடுபட வேண்டும்.